சதய நட்சத்திரம் கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு வந்து எடுத்துக்கொண்டால் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஒரு சிறப்பான காலகட்டம் இல்லை என்பதனால் இவர்களுக்கு உடல் ஆரோக்கியங்கள், பலவிதமான இன்னல்கள், நட்சத்திரத்தில் சனி உள்ளதனால் அதனால் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மயக்கம் வரும், கிறுகிறுப்புகள் வரும், இரத்த அணுக்கள் குறையும், தெய்வ பலம் இருக்காது, உடலில் உடல் நலனில் சத்துக்கள் சுத்தமாக இல்லாமல் போய்விடும். உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதன் பிறகு ஆண்டு முழுவதுமே இவர்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி தீமைகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். ஒரு நாள் நற்பலனாக இருந்தால் மறுநாள் தீய பலனாக இருக்கும். எனவே சனிராகு இணைந்த காளி, துர்க்கை போன்ற தெய்வங்களை வழிபட்டு வந்தால் இவர்களுடைய பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா நான்காம் இடத்தில் குரு இருப்பதனால் இந்த சந்திரனை, கும்பராசி சந்திரனை குரு பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த குரு பார்வை இல்லாமல் இருப்பதனால் இவர்களுக்கு வரக்கூடிய இடையூறுகள் அனைத்தும் மற்ற கிரகங்களினால் தீர்க்கப்பட்டாலும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எனவே கவனமாக இருப்பதே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதிகபட்சமாக திருநள்ளாறு வயது வந்தவர்களுக்கு, இருபத்தைந்து வயதை கடந்தவர்களுக்கு பொங்கு சனீஸ்வரர் த சன்னதியான திருக்கொள்ளிக்காடு சென்று வரும்பொழுது இவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே போன்று வயது குறைந்தவர்களுக்கு குச்சனூர் சனீஸ்வரன் சென்று வந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களுடைய வழிபாடு நம்மளுக்கு இதே போன்ற தெய்வங்களை வழிபட்டு வரும் பொழுது பாதிப்புகள் குறையும். அதே போன்று திருச்சியை சுற்றி சரௌண்டிங் உள்ளவர்களுக்கு திருச்சியில் உறையூரில் உள்ள வெக்காளியம்மன் கோவிலில் பொங்கு சனீஸ்வரர் சன்னதி உள்ளது. இங்கு சென்று வழிபட்டாலும் சனியுடைய தாக்கங்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருந்தாலும் நட்சத்திரத்தில் அந்த சனி நிற்பதனால் நரம்பு சார்ந்த பிராபலம் கட்டாயம் ஏற்படும், சுருட்டல் ஏற்படும், மு தண்டு வடத்தில் பிராபலங்கள் ஏற்படும், முதுகெலும்பு வளைவதற்கான வாய்ப்புகள் உண்டு, நேராக நடக்க முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வழிபாட்டை பெருக்கிக் கொண்டால் மட்டுமே பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ள காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது.